வட இந்திய யுத்தத்தில் ரத்தம் சிந்தியவர்கள் தலித்துக்கள். நீங்க யோகி ஆதித்யநாத் ராஜ்புத் தான், ராஜ்நாத் சிங் ராஜ்புத்.
ராஜ்புத் தான். ராஜ்புத் அவர்களெல்லாம் இழிவுபடுத்துற போல பேசிட்டாரு.
அப்ப எங்கள் வீட்டு பெண்கள் இந்த ஆங்கிலேய அரசை தக்க வைப்பதற்காக இந்த பெண்கள் பயன்படுத்தப்பட்டார்களா? இந்த பிற்படுத்தப்பட்ட வாக்கு வங்கி மோடியை விட்டு போயிடுச்சு. மோடி பதட்டப்படுறாரு, RSS பதட்டப்படுது. ஒரே வார்த்தை, மணிப்பூர் தான் என்னையா மணிப்பூர்ல பெண்கள் கூட நிர்வாணமா எடுத்துட்டு போறாயா, இந்தியா போய் நடக்கும்.
இந்தியா
இதை விட வார்த்தையே இல்லை.
வார்த்தை இல்லை.
6000 கோடி விளம்பரமா கொடுக்கப்பட்டிருக்கு ஆர்டிஐயில் கிடைச்ச தகவல். இன்னும் பாதி வரல. அப்ப என்னாச்சு? 6 6 12, 5000 கோடி. அண்ணாமலையே பிஜேபிக்கு கேம்பெயினுக்காக இணையதளத்துக்கு 70 கோடி ரூபா செலவு பண்ணதாக ஒரு தகவல். பிஜேபிக்கு ஓட்டு போட்ட ராஜ்புத்து, ஜாட்டு ரெண்டு பேரும் இப்ப எங்க வந்துட்டாங்க?
எல்லாம் காங்கிரஸ்.
அப்போ மோடியினுடைய அரசியல் நாட்கள் எண்ணப்படுகின்றன.
என்ன பட்டு
எங்கள் குலப்பெண்கள் எல்லாம் நீங்க பத்தினி தெய்வங்கள். மோடி என்ன பண்ணிட்டாரு? எல்லாத்தையும் எளிமைப்படுத்திட்டாரு அப்படின்னு கூட்டம் கூட்டமா என்ன பண்றான் ராஜ்புத் பெண்கள்?
இழிவுபடுத்திட்டாரு.
யாகம் வளர்த்து யாக குண்டை வளர்க்குறான்.
Nam Tamil நெஞ்சங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு அரங்கத்துக்கு வந்து இருப்பவர் மூத்த பத்திரிகையாளரும் அரசியல் விமர்சகருமான தமிழா தமிழா பாண்டியன் வந்திருக்காரு. அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
வட இந்தியாவில் வந்து ராஜபுடைய போராட்டம் அதிகமாக இருக்கு. அது இல்லாமல் வந்து முஸ்லீம்களை வந்து மிக கேவலமான இழிவுபடுத்தும் வகையில் வந்து, அதாவது ஒரு பொதுக்கூட்டத்தில் வந்து பிரதமர் பேசியிருப்பது வந்து எல்லாருக்கும் ஒரு வருத்தமான ஒரு செயலாக தான் இருக்குது. உங்களுடைய கருத்துக்கள் என்னன்னா, அங்கே என்னதான் நடக்கு? ஏன் திடீர்னு இந்த தேர்தல் களம் வந்து வேற மாதிரி திசை நோக்கி மோடி போறாரு?
பிஜேபியை சேர்ந்த விஜய் ரூபா, இவர் ஒரு பிஜேபியில் ஒரு மூத்த தலைவர்.
தன்னுடைய தொகுதியில் தலித்து வாக்கை கவருவதற்காக அங்கே மேடையில் தலித்துக்களை உற்சாகப்படுத்துவதற்காக, தலித்துக்களை பொறுத்தவரை போராட்ட குணம் உள்ளவர்கள். இந்த வட இந்திய யுத்தத்தில் ரத்தம் சிந்தியவர்கள் தலித்துக்கள். ஆனால் ராஜபுத், அதாவது ராஜபுத்திர அரசர்கள் ஆங்கிலேயர்களோடு யுத்தம் செய்யாமல், யுத்தம் செய்தவர்கள் எல்லாம் தலித்துக்கள், யுத்தம் செய்யாமல் தங்கள் வீட்டு பெண்களை ஆங்கிலேய பிரபுகளுக்கு திருமணம் செய்து கொடுத்து நட்பை
பலப்படுத்தியவர்கள்,
பலப்படுத்தி கொண்டார்கள். இதுதான் அவர் பேசினதுடைய பின்னணி. இப்போ ராஜபுத்து இனம் குஜராத், ராஜஸ்தான், யூபி. நீங்க யோகி ஆதித்யநாத் ராஜ்புத் தான், ராஜ்நாத் சிங் ராஜ்புத்.
ராஜ்புத் தான். அவர்களாம் இழிவுபடுத்துற போல பேசிட்டாரு.
என்ன கேட்குறாங்க? எங்கள் வீட்டு பெண்களை அனுப்பி நாங்கள் ஆட்சி அதிகாரத்தை தக்க வச்சு கொண்டோமா ஆங்கிலேயனுக்கு? இத பிஜேபி அதிகாரபூர்வமான தலைவர் சொல்றாருன்னா பிஜேபி உடைய கொள்கை இதுதான்.
கொள்கை இது
பிஜேபி இத்தனை நாள் இந்த செய்தியை
ஏன் சொல்லல?
ஆர்எஸ்எஸ் ஏன் சொல்லலை?
ஆர்எஸ்எஸ் என்ன சொல்லுதோ அதான் சொல்றாங்க பாஜகவுடைய தலைவர்கள்.
அப்போ இதெல்லாம் வந்து உங்களுக்கு நீண்ட நாள் விவாதத்தில் இருந்த பொருள். நாங்கள் எங்கள் வீட்டு பெண்களா? அப்போ எங்கள் வீட்டு பெண்கள் இந்த ஆங்கிலேய அரசை தக்க வைப்பதற்காக இந்த பெண்கள் பயன்படுத்தப்பட்டார்களா? ராஜ்புத் பெண்கள் நீங்கள் வேசிகளா? நேராக கேட்குறான். ராஜ்புத் பெண்கள் வேசிகளா, விபச்சாரிகளா?
பேசிக்கல
இதுதான் ராஜ்புத் சமூகத்துடைய கேள்வி. மன்னிப்பு கேள், இல்லைன்னா வேட்பாளரை மாற்று.
மாத்து.
விஜய் ரூபா இருக்கக்கூடாது. 19ஆம் தேதி வரைக்கும் கெடு. மோடி என்ன பண்றாரு? கெடுவெல்லாம் என்னை எந்த வகையிலையும் கெடுத்து விடாது.
அதான் எல்லாத்துக்கும் துணிஞ்சிட்டாரு.
துணிந்தவனுக்கு தூக்கு மேடையும் பஞ்சு மெத்தை.
பஞ்சு
அதனால அவரு அதை விஜய் ரூபாவை வாபஸ் வாங்குற என்ற கேள்விக்கு இடமில்லை. நான் என் கட்சிக்காரன் விட்டு தர மாட்டேன். உடனே என்ன பண்றாரு? ராஜபுத்துக்களை சமாதானப்படுத்துவதற்காக நீங்க அங்க ஆண்டாண்டு காலமாக யார் யாருக்கு சண்டைன்னா முகலாயர்களுக்கு ராஜபுத்த அரசர்களுக்கு தான் சண்டை. அப்போ நேரடியாக ராஜபுத்தை சமாதானப்படுத்துவதற்கு என்ன பண்றாரு? முஸ்லீம்களை பொறுத்தவரை காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் இந்தியாவுடைய வளங்களை கொள்ளையடிப்பதற்கு திட்டமிடுகிறார்கள். யாரு?
முஸ்லிம்கள்.
முஸ்லீம்கள். இதை காங்கிரஸ் அனுமதிக்குது, காங்கிரஸ் ரகசிய ஒப்பந்தம். இதெல்லாம் சொன்ன பிறகு ஒட்டுமொத்த முஸ்லீம்களுடைய வாக்கு வங்கி 14%. நேரம் அப்படி எங்க போயிடும்? காங்கிரஸுக்கு போயிடும்.
காங்கிரஸ் போயிடுவான்.
ராஜ்பூத் எங்க போயிருவாங்க?
காங்கிரஸ் போயிடுவான்.
ஜாட் எங்க போயிடுவான்?
அவனு காங்கிரஸ் தான் போயிடுவான்.
ஜாட்டு வந்து நீங்க வட இந்தியாவில் விவசாய சமூகம், எல்லாம் நிலப்புலம் வச்சிருப்பான். இவர்கள் பூரா டெல்லியை சுற்றி இன்னும் போராடிட்டு இருக்கான். கடந்த 3 வருஷத்துக்கு முந்தி 1000 ஜாட்டு குளிரில் இறந்தே போயிட்டான்.
கடுமையான போராட்டங்கள். குளிர்ல இறந்துட்டான்.
வயசான ஜாட்டுகள், கடுமையான உழைப்பாளி. கோதுமை வயல்ல நீங்க 24 மணி நேரம் டிராக்டரும் போட்டு உழைக்கக்கூடியவன், இரவெல்லாம் நீங்க விவசாயம் பண்ணக்கூடியவர்கள் இது ஜாட்டு இனம். அப்போ ஜாட்டு வெளியே போயிட்டாங்க, ராஜ்புத் வெளியே போயாச்சு, முஸ்லீம் வெளியே போயாச்சு.
ராஜ்புத் வெளியே போயாச்சு.
3 பேருமே 50 மோடிக்கு போட்ட 38% வாக்கு வங்கி, பிற்படுத்தப்பட்ட வாக்கு வங்கி. இந்த பிற்படுத்தப்பட்ட வாக்கு வங்கி மோடியை விட்டு போயிடுச்சு. மோடி பதட்டப்படுறாரு, RSS பதட்டப்படுது. மம்தா பானர்ஜி சொல்லுது, முதல் கட்ட தோல்வி மோடிக்கு, மோடி
ரொம்ப பதட்டமா பேசுறாரு.
மோடி கும்பல் சங்கிகள் சங்கி மங்கி ஆகி போச்சு.
இல்ல, எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு கவுன்சிலர் எலெக்ஷன் கூட ஒரு சாதாரண ஒரு மன்ற உறுப்பினர் நிக்க கூட இப்படி இழிவா பேச மாட்டாரு. ஒரு நாட்டினுடைய வந்து பிரதமர் ஒரு பொது மேடையில வந்து இப்படி பேசுறது வந்து ரொம்ப அநாகரிகமானது. இது காங்கிரஸ் வந்து ஃபுல்லாவே மறுத்திருக்காங்க, நாங்க எந்த காலகட்டத்துல இப்படி நாங்க ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கலன்னு.
மூன்றாவது முறை மோடி பிரதமர் ஆக வேண்டும் என்பது
பதவி வரி
என்னன்னா, RSS இயக்கம் இப்போ முதல் கட்ட தேர்தலை ஆய்வு செய்த பொழுது அது மோடிக்கு ஆதரவாக இல்லை.
ஆதரவா இல்லை.
அது இப்போ இரண்டாம் கட்டம் எப்படியே ஜெயிக்க வைக்கிறது? நீங்கள் ஏன் இந்த தேர்தல் ஆணையம் முதல் கட்டம் இரண்டாம் கட்டம் இந்த ஏன் இடைவெளி விட்டுதுன்னா,
மக்களுடைய அரசியல்
அரசியலை இங்கே முதல் கட்டம் வீக்காக இருந்ததுன்னா அடுத்த கட்டம் அடிச்சு தூக்குறது, அடுத்த கட்டம் ஏதாவது ஒரு வதந்தியை கிளப்பி விட்டுட்டு அது வாக்கு வங்கியாக மாற்றுவதற்கு.
கிளப்பி விடுறது.
நீங்கள் இந்தியாவுடைய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனுடைய கணவர் வர்க்கலா பிரபாகரன் என்ன சொல்றாரு? மீண்டும் ஆட்சி மோடி ஆட்சி வந்தால் மணிப்பூர் தான் இந்தியான்ட்டார். ஒரே வார்த்தை, மணிப்பூர் தான் என்னையா மணிப்பூர்ல பெண்கள் கூட நிர்வாணமா எடுத்துட்டு போறாயா?
இந்தியா.
இந்தியா போய் நடக்கும். இதை விட வார்த்தையே இல்லை.
வார்த்தை இல்லை.
ஒரு பெரிய பொருளாதார அறிஞர், பொண்டாட்டி மோடி அரசாங்கத்தில் நிதியமைச்சர், புருஷன் என்னங்கிறாரு, மோடி வந்தால் நீ எல்லாம் நிர்வாணம் ஆயிருமியா நாடே, இந்தியாவை, அதாவது மணிப்பூர் பூரா இந்தியாவாயிருங்கிறார்.
நிதி அமைச்சர், நாடே நிர்வாணமாக்கிடும்.
மணிப்பூருடைய செஞ்சதை போல இந்தியா பூரா நடக்குங்கிறார்.
ஆமா,
சொல்றவர் யாரு? அவருடைய மனைவி எங்க இருக்குன்னா நிதியமைச்சர்.
பாஜகவுடைய முக்கிய நிதி அமைச்சர்
அப்போ மோடியை பொறுத்த வரைக்கும் மோடிக்கு எதிர்ப்பு எங்கிருந்து வருது? உள்ளிருந்தே வருது.
உள்ளிருந்து வருது. ஆனா மோடி தான் வந்து அடுத்த பிரதமர் சொல்லிட்டு இது வரைக்கும் உறுதிப்படுத்தலையே.
இல்லை, அதாவது நீங்க சைக்காலஜியா மனோ ரீதியா மோடி 400 சீட்டு, மோடி அப்போ 150 சீட்டுங்கிற பேச்சே வராது.
400 சீட்.
நீங்கள் 400 சீட்டு சொல்லினா நம்ம என்ன பேசுவோம்? ஒரு 100 கிடைக்குமா, ஒரு 150 கிடைக்குமா, அவ்வளோதான்.
அவ்வளவுதான். அந்த இது தான்.
இப்போ மோடி 400 வாங்கிட்டாரியா, தேர்தல் நடக்கவே இல்லை, ஓட்டே போடல, 400 வாங்கிட்டார்.
400 <laughs> எல்லாமே அதானே சொல்றாங்க.
தேர்தல் நடப்பதற்கு முன்பே நல்ல வேலை 500 சொல்லாம விட்டாங்க. என்ன காரணம் கேட்டீங்கன்னா, மீடியா முழுக்க யாருட்டு இருக்கு?
நான்
மோடி இருக்கு.
மோடியுடைய
News 18 Tamil Nadu, news 18 Karnataka, Andhra எல்லாம் ஆறுது. அம்பானி இது.
அம்பானி,
அம்பானி யாருடைய ஆளு? மோடியுடைய ஆளு.
மோடியுடைய ஆளு.
இப்படி இந்தியாவை பொறுத்தவரை நீங்கள் தேர்தலுக்காக விளம்பரம் பிஜேபி இதுவரை 15,000 கோடி செலவு பண்ணியிருக்கு.
15,000 கோடி.
கோடி 6,000 கோடி விளம்பரமாக கொடுக்கப்பட்டிருக்கு. ஆர்டிகையில் கிடைச்ச தகவல். இன்னும் பாதி வரல. அப்போ என்னாச்சு? 6 6 12, 15,000 கோடி.
12
தமிழ்நாட்டில் அண்ணாமலையே பிஜேபிக்கு கேம்பெயினுக்காக இணையதளத்துக்கு 70 கோடி ரூபா செலவு பண்ணதாக ஒரு தகவல்.
புள்ளி 70 கோடி.
70 கோடி டோட்டல் தமிழ்நாடு பிஜேபி கேண்டிடேட்டுகளுக்காக இணையதளம், டிவி, ட்விட்டர், ஃபேஸ்புக்கு எல்லாத்துக்கும் எவ்வளவு?
எல்லாத்துக்குமே 70 கோடி ரூபாய்.
70 கோடி ரூபாய் அரைச்சிருக்காங்க. அப்போ மக்கள் ஓட்டு போடுறானோ போடலையோ, ஒரு பிரம்மாண்டத்தை கட்டமைப்பது. அடுத்த முதலமைச்சர் யாரையா? அண்ணாமலை தாயா முதலமைச்சர். அண்ணாமலை ரெண்டாயிரத்துக்கு வந்துட்டாரியா. அண்ணாமலை தமிழ்நாட்டில் இப்போ அமைச்சராகிறார், முருகன் அமைச்சராகிறார், நயினார் நாகேந்திரன் அமைச்சரார், ஓபிஎஸ் மத்திய அமைச்சர், டிடிவி தினகரன் மத்திய அமைச்சர்.
அமைச்சர் அமைச்சர்
எத்தனை மத்திய அமைச்சர்
பூராவே இங்கதான் தமிழ்நாட்டுல இருக்க அத்தனை பேரு.
தமிழ்நாட்டில்?
கேபினட்டே இங்கதான் முடிவு பண்றாங்க போல.
டெல்லி கேபினட்டை நான் மத்திய அமைச்சராக டெல்லிக்கு போய் அதிமுக அழிச்சிருவேன். யார்? டிடிவி.
டிடிவி.
ஓபிஎஸ் நான் அதிமுகவை அதிமுக கைப்பற்றிடுவேன். நயினார் நாகேந்திரன் தமிழ்நாட்டு அரசியல் இனிமேல் பிஜேபி தான் முடிவு பண்ணும். அப்போ அண்ணாமலை கோயம்புத்தூரில் நான் ஒரு அமைச்சர், ஒரே ஒரு அமைச்சர் இப்போ ரெடியாக இருக்கார். எங்கள் நீலகிரியில் முருகன், நான் அமைச்சர்.
தமிழிசை அம்மா, அந்த அம்மா ஆளுநர் டு அமைச்சர்.
அமைச்சர்,
அப்போ தேவநாதன் யாதவ் அமைச்சர், எல்லாம் நேரடி அமைச்சர் தான்.
அமைச்சர், எல்லாமே அமைச்சர்,
அப்போ பிஜேபியை பொறுத்தவரை இப்படி ஒரு போலி பிம்பத்தை கட்டமைப்பதனுடைய மூலம் என்ன நடந்ததுன்னா, காங்கிரஸ் தேர்தலில் நீங்கள் 25% ஸ்டார்ட் ஆகுது, 1லேருந்து ஸ்டார்ட் ஆகலை.
25%.
14% முஸ்லீம்ஸ் இந்தியா முழுக்க.
ம் ம்
பிஜேபி ஓட்ட போட்ட முஸ்லீம்ஸ் பூரா எங்கே போயிட்டா? எல்லாம் நேராக காங்கிரஸ்.
காங்கிரஸ் சைடு.
ஸ்டார்டிங்கே 14,
ம்
4% கிறிஸ்தவர்கள், 14 4 ஸ்டார்டிங்கே 18.
ம் கிறிஸ்தவர்கள் 18. ம்
இப்போ நார்த்தில் ராஜ்புத்
ம் ம் வா.
13%,
ம் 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 போதும்.
ஜாட்டு 12%. இதெல்லாம் எங்கிருந்து ஸ்டார்ட் ஆகுது? அப்படியே காங்கிரஸ் இருந்து ஸ்டார்ட் ஆகுது. இதெல்லாம்
கிட்டத்தட்ட வந்து 55% மேல வாங்குவாங்க பிஜேபியில இருந்து.
எங்கிருந்து வந்தது? எல்லாம் பிஜேபியிலிருந்து வந்தது.
ம்
பிஜேபிக்கு ஓட்டு போட்ட ராஜ்புத்து, ஜாட்டு ரெண்டு பேரும் இப்ப எங்க வந்துட்டாங்க?
ம் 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 எல்லாம் காங்கிரஸ்க்கு.
அப்போ மோடியினுடைய அரசியல் நாட்கள் எண்ணப்படுகின்றன.
எண்ணப்பட்டது. இரண்டாம் கட்டத்திலே இப்படி, மூன்றாம் கட்டத்தை எப்படி இருப்போம், எப்படி இருக்கும் நீங்க எதிர்பார்க்குறீங்க?
இல்ல மூன்றாம் கட்டம் இப்போ.
ரெண்டாம் கட்டத்திலே இவருடைய தோல்வி வந்து பயங்கரமா இருக்கு.
ஆமா, இப்போ ராஜ்புத் என்ன பண்றாங்கன்னா யாகம் வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம் ம் மோடிக்கு எதிரா.
யாகம், அக்னி யாகம்.
ம்
நீங்க வேற யார்ட்டையும் சொல்றது இல்லை, யார்கிட்ட சொல்றது? நேரா அக்னிட்டே கம்ப்ளைண்ட். கோயில், குளம், குட்டை, விநாயகர், முருகர், சிவன், ஏன் அங்கெல்லாம் லேட் ஆகும் நடவடிக்கை எடுக்க?
ஸ்ட்ரைட்டா.
நேரா அக்னி குண்டத்தை வளர்த்து அதுல மோடிய சாபம். எங்கள் வீட்டு பெண்கள் கற்பில் சிறந்தவர்கள், எங்கள் வீட்டு பெண்கள் புலிக்கூட்டத்தை முறத்தால் அடித்து விரட்டியவர்கள்.
ம் ம்
இப்படிப்பட்ட எங்க பெண்களை வெள்ளைக்காரனுக்கு செட்டப் பண்ணி விட்டாரியா மோடி, வெள்ளைக்காரனுக்கு செட்டப் பண்ணி விட்டாரு.
ம் செட்டப் பண்ணி விட்டாரு. ம் ம்
எங்கள் குல பெண்கள் எல்லாம் நீங்க பத்தினி தெய்வங்கள்.
ம் ம் இழிவுபடுத்துறாரு.
மோடி என்ன பண்ணிட்டாரு? எல்லாத்தையும் எளிமைப்படுத்திட்டாரு அப்படின்னு கூட்டம் கூட்டமா என்ன பண்றான் ராஜ்புத் பெண்கள் யாகம் வளர்த்து யாக குண்டை வளர்க்குறான்.
ம் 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 ஆமா, இப்ப
அப்ப இதெல்லாம் மோடி தான் யாக குண்டை வளர்ப்பாரு. மோடி அரசியலா இதான் இந்துத்துவ ஆன்மீக அரசியல் யாக குண்டை வளர்க்கறதா.
ம்
இப்போ யாக குண்டத்துக்கே யாக குண்டம்.
யாரு?
அப்போ இதுதான் வட இந்திய அரசியல்.
ம் ம்
பட் இன்னும் விவசாயிகள் விவசாய பொருளுக்கு ஆதார விலை கொடுக்கல, மோடியை ஒழிச்சே ஆகணும்னு மோடி கட்சிக்காரன் ஊருக்குள்ளேயே விட மாட்டேங்கிறான்.
ம் எல்லாமே தீர்மானித்து விட்டார்கள்.
நான் துரத்தி வச்சு அடிக்கிறான்.
ம் எந்த சைடு போனாலும், எந்த சைடு போனாலும் சரி.
இதனால எந்த பக்கம் பார்த்தாலும் கவனம் முடியாது, தொலைச்சி தொலைச்சி அடிக்கிற மாதிரியே ஒரு பிரம்மையா இருக்கு. இதுதான் நீங்கள் மோடியுடைய இன்னைக்கு அரசியல். அண்ணாமலை அரசியல் அதை விட டேஞ்சராக இருக்கு. அண்ணாமலை என்ன நினைக்கிறாரு?
அவர் இன்னைக்கு கர்நாடகா போயிட்டார் பிரச்சாரத்துக்கு.
ஆமாம், அண்ணாமலையுடைய அரசியல் அதை விட டேஞ்சராக இருக்குது. எப்படின்னா, நான் கோயம்புத்தூரில் வெற்றி பெற்றே தீருவேன், இரண்டாவது இடத்துக்கு போயிடுவார் அதிமுக, மூணாவது இடத்துக்கு போயிடுவார் திமுக, நான் தான் முதலிடம். இப்படி அண்ணாமலையுடைய கனவு. ஆக வட இந்தியாவிலையும் பிஜேபிக்கு பின்னடைவு,
தென்னிந்தியாவிலும் சுத்தமா இல்லை.
தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா உட்பட ஒரு 6-7 மாநிலங்கள், மகாராஷ்டிராவில் நீங்கள் சாப்பிட்டு இந்துத்துவா, அதிதீவிர இந்துத்துவா, பால் தாக்கரே இந்துத்துவாவுக்கும் பெரிய இந்துத்துவா சின்ன இந்துத்துவாவுக்கும் சண்டை.
சண்டை
இதனால மண்ணின் மைந்தரான மராட்டி மக்கள் பூரா இப்போ யாருக்கு ஓட்டு போட போகிறான்?
ஃபுல்லாவே காங்கிரஸ்க்கு
இப்போ இப்படி தான் நடக்க போகுது. ஆக பிஜேபி ஒரு பாதாள படுகுழியில்
சென்று விட்டது.
சென்று விட்டது.
நாட்கள் எண்ணப்பட்டது.
பிஜேபியுடைய நாட்கள் நீங்கள் ஜூன் 4க்கு பிறகு பிஜேபியுடைய பிரதமர் எங்கு இருக்கிறார் என்று தேட வேண்டி வரும்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.